வணக்கம், இது உங்கள் வள்ளி விளாக்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிஷ்ஷு எல்லாரும் சாப்பிட்டு தேவையில்லைன்னு தூக்கி போடுற ஒரு பொருளை வச்சு ஒரு டிஷ் பண்ண போறோம். அதை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அரை கப் பைத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா அலசிக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் இதுல போட்டு அலசிக்கலாம். பருப்பு நல்லா அலசியாச்சு. அது குக்கர்ல வேக வச்சுக்கலாம். நான் வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி. இப்போ பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா நிறைய சேர்க்குறோம். ஏன்னா வேற காரத்துக்கு நம்ம வேற எதுவும் சேர்க்க போறது கிடையாது. இல்லை இப்போ நம்ம டைரக்டா நம்ம குக்கர்ல போட்டு செய்யல, த தனியாக நீங்க தாளிக்கும் போது கூட வெங்காயம் தக்காளி தாளிச்சு பருப்பு கொட்டிக்கலாம் நம்ம. இப்போ நான் இதுலயே சேர்க்குறேன். ரெண்டு மெத்தடுமே செய்யலாம். குக்கர்லயும் போட்டுடலாம், இல்லை தாளிச்சு கூட நம்ம அதுக்கப்புறம் பருப்பு போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சமா சேர்த்துங்க, பருப்பு பொங்கி வராது, அதுக்காக தான். மூடி போட்டு ஒரு மூணு நாலு விசில் விட்டுறலாம். பருப்பு வேகட்டும். நம்ம அதுக்குள்ள அது என்ன காயின்னு பார்த்துடலாம். தர்பூசணி தான், வேற எதுவும் இல்லை. நம்ம தர்பூசணி மேல் பகுதி சாப்பிட்டுட்டு நம்ம இந்த அடிப்பகுதியை தூக்கி போட்டுருவோம் இல்லையா? இப்போ இதை வச்சு இது வேஸ்ட் பண்ணாம இதை வச்சு ஒரு நம்ம கூட்டு பார்க்கலாம். இப்போ இந்த பிங்க் கலரா இருக்கிறதெல்லாம் அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். நமக்கு தேவை வந்து அந்த வெள்ளை பகுதி, இந்த இந்த சைடு இது மட்டும்தான் நமக்கு தேவை. இதை கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து வச்சுக்கோங்க. பருப்பு வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். பருப்பு பாருங்க, நல்லா மலர்ந்து வந்திருக்கு. நம்ம இதோடையே காய் சேர்த்து ஒரு விசில் விட்டுறலாம். இதுல காய் சேர்த்துடலாம். தர்பூசணியோட அந்த பேக் சைடு உள்ள தோல் பகுதி அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு விசிலோ இல்லை ரெண்டு விசிலோ விட்டுறலாம். இந்த காயோடையே ஒரு நாலு பூண்டு பல் தட்டி இதில் போட்டுடலாம். பருப்பு நம்ம காய் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்கியாச்சு. பாருங்க, காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ நல்லா துருவின தேங்காயை சேர்த்துக்கலாம். நல்லா தேங்காய் போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கிண்டி விடுங்க. தேங்காய் போட்டு இப்போ ரெண்டு கொதி விட்டு கூட்டு இறக்கி வச்சிருக்கேன். இதுக்கு தாளிப்பு போட்டுக்கலாம். தாளிப்புக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கூட்டுக்கு எப்போதுமே தேங்காய் எண்ணெய் சேர்த்தா அது ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும், நல்ல வாடையாகவும் இருக்கும். கடுகு, சீரகம், கருப்பு உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் உடச்சி போட்டுங்க, கருவேப்பிலை. இதை அப்படியே தாளிச்சு நம்ம கூட்டுல சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம தர்பூசணியில வித்தியாசமாக ஒரு கூட்டு செஞ்சுருக்கோம். இதை நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். நம்ம சொரைக்காய் அதெல்லாம் எப்படி பண்ணுறோமோ அதே மெத்தேடு தான், நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். இதுவும் நீர் சத்து உள்ள காய் தான், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் சம்மருக்கு ரொம்ப நல்லது இந்த காய். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. இந்த கூட்டு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. Thank you.